நண்பனின் துரோகம் சவாலில் ஜெயித்து காட்டிய superstarrajinikanth நடித்த அண்ணாமலை என்ற திரைப்படத்தின் சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். superstarrajinikanth அவர்கள் ஒரு நாள் எனக்கு பாதி படம் எடுத்தவரை உண்மையில் டவுட் இருந்துச்சுன்னு வெளிப்படையாகவே சொன்னார் என இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் கூறியிருக்கிறார். அதாவது இயக்குனர் கே பாலச்சந்தர் தயாரிப்பில் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்த திரைப்படம் அண்ணாமலை என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், குஷ்பு, சரத்பாபு, மனோரமா, ஜனகராஜ், நிழல்கள் ரவி, வினு சக்கரவர்த்தி, கரண் என பலரும் நடித்திருந்தனர். இசையமைப்பாளர் தேவா இசையமைத்த இந்த திரைப்படம் ரஜினி ரசிகர்களால் என்றும் மறக்க முடியாத ஒன்றாக அமைந்தது. ரஜினிகாந்தின் டைட்டில் பெயருக்கு கொடுக்கப்படும் இசை இந்த திரைப்படத்தில் தான் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டது. பால்காரனாக நடித்த ரஜினிகாந்த் நண்பன் செய்த துரோகத்துக்கு எதிராக சபதம் எடுத்து வாழ்க்கையில் முன்னேறும்படியான காட்சிகள் இன்றும் பலருக்கும் பிடித்தமான ஒன்றாகவே உள்ளது. ஆனால் அண்ணாமலை என்ற இந்த திரைப்படம் உருவானதே ஒரு சுவாரஸ்யமான பின்னணிதான். ஒரு நேர்காணலில் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் அண்ணாமலை திரைப்படத்தின் ஒரிஜினல் இயக்குனர் நான் இல்லை என்றும், படம் ஆரம்பித்த 2 நாட்கள் முன்னால் அந்த இயக்குனர் விலகிக்கொள்ள என்னை இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்க வேண்டும் என சொன்னார் என்றும் கூறியிருக்கிறார். என்கிட்ட கதை கூட கிடையாது, என்ன நம்பிக்கை என்றே புரியவில்லை. பூஜை மற்றும் ரிலீஸ் தேதியை கே பாலச்சந்தர் முடிவு செய்து விட்டார். சரியாக படம் ஆரம்பித்து சொன்ன தேதியில் ரிலீஸும் செய்துவிட்டோம். அண்ணாமலை திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்னால் கே பாலச்சந்தர் ஃபர்ஸ்ட் காப்பியில் முழு படத்தையும் பார்க்கிறார். குட்லக் தியேட்டரில் பால்கனியில் நின்று கொண்டு என்னை அழைக்கிறார். நான் என்ன சொல்ல போகிறாரோ என்று ஆர்வமாக இருந்த நிலையில், உனக்கு அறிவிருக்கா என கேட்டார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. படம் சூப்பரா வந்திருக்கு, மிகப்பெரிய ஹிட் ஆகும் என பாராட்டி கை கொடுத்தார். அது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. படம் ரிலீஸ் ஆன அன்று ரஜினி டைட்டிலில் இருந்து ஒவ்வொரு காட்சியும் கொண்டாடியதை பார்த்து கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்துவிட்டது. அதன் பின்னர் 4 நாட்கள் கழித்து திருச்சியில் உள்ள தியேட்டருக்கு சென்ற என்னை தூக்கி கொண்டாடினார்கள். ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு படம் நல்லா வந்திருக்கு என மேக்கிங்கின் போதே புரிந்து கொண்டார். ஒரு நாள் ரஜினிகாந்த் அவர்கள் என்னிடம், எனக்கு பாதி படம் எடுத்தவரை உன்மேல டவுட் இருந்துச்சுன்னு வெளிப்படையாகவே சொன்னார். நண்பன் ஏமாத்தி விட்டான், வீட்டை கோவிலாக நினைத்த அம்மாவின் வலி என சென்டிமெண்ட் காட்சிகளுக்கான பின்னணி சாமானிய மக்களையும் எளிதாக சென்றடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.